Friends, N L C துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் இல்லாமல் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுறாங்க. மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எண்பத்தெட்டு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி த்ரீ டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So N L C India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள் நெய்வேலியில் தான் வந்து இதுக்கான யூனிட் வந்து இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சவுத் ரீஜனில் தான் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு மொத்தமாக வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே வந்து வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள் எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா, so mechanicals, electrical, civil, instrumentation, chemical, mining, computer science, electronics and communication, nursing கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் இருக்குது. ஸோ இதில் வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து பாருங்கள் ஒரு முந்நூற்றி முப்பத்தாறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ ஒன் இயர் இதுக்கு டூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். ஸோ இதில் ஸ்டைஃபன் வந்து உங்களுக்கு வந்து தராங்க. மந்த்லி ஸ்டைஃபனாக வந்து பாருங்கள் கிராஜுவேட் இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ்க்குலாம் வந்து பதினஞ்சாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா வந்து வரும். அதிலே நீங்கள் வந்து டிகிரியில் வந்து பிஎஸ்சி நர்சிங் வந்து முடிச்சவங்களுக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து தருவாங்க. டெக்னீஷியன் கேட்டகரிக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், two thousand twenty, twenty one, twenty two, twenty three, twenty four இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க மட்டும் தான் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கேயே எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டில் தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கான யூனிட்டே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சவுத் ரீஜனில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி இந்த மாதிரி வந்து எல்லாருமே இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எப்படி வந்து உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்குன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. So basis of percentage of mark தான், உங்களோட மார்க் வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. டிப்ளமோ டிகிரியில் நீங்கள் எடுத்துருக்கூடிய மார்க் வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம். அதை வச்சு தான் மெரிட் செலெக்ஷன் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணோம், N L C India dot நீங்கள் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அதில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் வரும். அது வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பாருங்கள் என்னென்ன இணைக்கணுங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி போஸ்டர்லேயும் ஒரு காப்பி வந்து சென்ட் பண்ணணும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டேட்டு. ஸோ ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி த்ரீ டிசம்பர் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சி நீங்கள் போஸ்டரில் சென்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து தேர்டு ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சென்ட் பண்ணக்கூடிய போஸ்டல் அட்ரஸ்மே வந்து உங்களுக்கு மேலேயே இருக்குது பாருங்கள். தி ஜென்ரல் மேனேஜர்னு கொடுத்து நெய்வேலி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் தேர்டு ஜனவரிக்குள்ளார. ஸோ ஆன்லைன்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து எப்போ இருக்கும் அதெல்லாம் வந்து பாருங்கள். டிஸ்பிளே பண்ணுறது வந்து டென்த்து ஜனவரி அன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஜனவரி அன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜாயினிங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ பிப்ரவரியில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இதில் டேட் வைஸாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.